ஸ்ரீ குருபியோ நமஹ. இது முத்துக்காளி ஜோதிடம், ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரத்திற்கான ராசி பலன். 24/11/2025 முதல் 30/11/2025 வரை, அதாவது திங்கள் முதல் ஞாயிறு வரை உள்ள இந்த ஒரு வார காலத்திற்கான ராசி பலன்கள். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை கிரக நிலை என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். இந்த வார ஆரம்பத்தில் சந்திரனுடைய பிரயாணம் அப்படிங்கிறது தனுர் ராசியில பூராடம் நட்சத்திரத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. திங்கட்கிழமை 24ஆம் தேதி நவம்பர் மாதம். வார இறுதியில ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு உத்திரட்டாதி நட்சத்திரத்துல மீன ராசியில தன்னுடைய இடத்தை வந்து அங்க அமர்வு அப்படிங்கிறது அங்க இருக்கு அவருக்கு. இப்போ இந்த நிலையில இந்த மாதத்தினுடைய கடைசி பகுதியில், அதாவது 28/11 அன்னைக்கு, நவம்பர் 28 அன்றைக்கு என்ன ஒரு முக்கியமான நாள் அப்படின்னா, சனி பகவான் தன்னுடைய வக்ர நிலையிலிருந்து நிவர்த்தி ஆகிறார். இது எல்லா ராசிக்காராளுக்குமே இது வந்து ஒரு பெரிய விமோச்சன காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வக்ர சனிங்கிறவர் வந்து ரொம்ப ஒரு கொடுமையான பார்வையை தான் அவர் வந்து சில ராசிகள் மேல செலுத்தின்னு இருந்தார். அவருடைய அந்த நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறது வந்து இனி குறையக்கூடிய காலகட்டம். அதே நேரத்துல குரு பகவான் வந்து தன்னுடைய வக்ர பெயர்ச்சியில தான் அவர் இருக்கார். இப்போ வக்ரகதியில பெயர்ந்திருக்கார். அவருடைய சஞ்சாரம் வந்து இப்போ கடகராசிக்குள்ள இருக்கு. இந்த நிலையில இன்னொரு முக்கியமான ஒரு வக்ர கிரகம் என்ன அப்படின்னு கேட்டா புத பகவான். அவர் வந்து 29 அன்னைக்கு அவர் வந்து வக்ர முடிவு அவருக்கு. இந்த நிலைமையில சுக்கிர பகவானும் விருச்சிக ராசிக்குள்ளேயே பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த வாரத்தில் கிரகங்களுடைய அமைவு மாற்றங்கள் அப்படிங்கிறது முக்கியமா இதுதான் நம்ம சொல்றது. இப்போ இந்த நிலையில மேஷம் முதல் மீனம் வரை இந்த கிரகங்களினுடைய அமைவு அப்படிங்கிறது என்ன விதமான பலன்களை தரப்போகிறது, சாதக பாதகங்கள் என்ன அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிநாதன் ரொம்ப வலுவான நிலையில குருவினுடைய பார்வையில இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அருமையான பலன் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு ராசிக்குமே வந்து ராசிநாதனுடைய வலு என்ன, எத்தனை சுபகிரகங்கள் தொடர்புல இருக்காங்க அப்படிங்கிறத வச்சுதான் அப்ப இருக்கக்கூடிய அமைவு அப்படிங்கிறது இருக்கும். இந்த அமைப்புல உங்களுடைய தசாபுக்தியும் ரொம்ப ஒரு கை கொடுக்கக்கூடிய நிலைமையில இருந்தது அப்படின்னா, அஷ்டமாதிபதிகளோ இல்லாட்டி ஆறாம் அதிபதியோ தசைய புக்தி நடத்தி அந்தரங்கள் எதுவும் நடத்தாத நிலைமையில இந்த நற்பலன்களை சுப பலன்களை ரொம்ப அருமையா நீங்க வந்து எடுத்து உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா என்ன அப்படின்னு கேட்டா, உங்களுடைய 3, 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்திற்கும் கன்னியா ராசிக்கும் அதிபதியான புத பகவான் வந்து அவர் வக்ரகதியில இருந்தவர் இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிறார் 29ஆம் தேதிக்கு. இப்போ லக்னாதிபதி குருவுடைய பார்வையில வலுவா இருக்கார். அப்ப என்னன்னா ஆரோக்கியத்துல இருக்கிற தொந்தரவுகள், அந்த எதிர்பாராத மாற்றங்கள் அப்படின்னு நிறைய இருந்தது இல்லையா உங்களுக்கு. ஒரு டக்குன்னு ஒரு அவசரமான கதியில ஒரு முடிவை எடுக்கணுங்கிற மாதிரியான ஒரு நிர்பந்தங்கள் அப்படிங்கிறது உங்களை வந்து சூழ்ந்திருக்கும். அந்த விஷயங்கள்ல எல்லாம் நீங்க வந்து ஓரளவு தெளிவோட முடிவெடுக்கக்கூடிய, அதாவது பாதகம் இல்லாத முடிவெடுக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 8ஆம் இடம் நல்லா வலுத்து வேலை செய்யும் போது நம்ம எடுக்கிற முடிவுகள் வந்து மனசுல ஒரு இனம் புரியாத கலக்கத்தையும் பயத்தையும் உண்டாக்கும். அந்த ஒரு ஹீட் ஆஃப் the மொமெண்ட்ல நம்ம வந்து ஒரு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா பிற்காலத்துல அது நம்மளை எப்படி பாதிக்கும் நமக்கு தெரியாது. அப்போ மனது சூழ்ந்திருக்கிறதெல்லாம் எதிர்மறை எண்ணங்கள் தான் இருக்கும். அந்த நேரத்துல குரு பகவானுடைய வலிமையான பார்வை அங்க படுறதுனால நீங்க வந்து ஒரு இக்கட்டான நிலைமையில, நெருக்கடியான நிலைமையில கூட தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய அந்த ஞானத்தையும் அறிவையும் அவர் கொடுப்பார். அதுதான் இங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது உங்களுடைய 6ஆம் அதிபதியான புத பகவான் 7ல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். நிறைய பேருக்கு வந்து திருமணம் நிச்சயிக்கப்படுவதில் இருந்த பிரச்சனைகள், அதுல ஏதாவது ஒரு வாக்குவாதங்கள் இருந்து நிச்சயிக்கப்பட்ட திருமணம் வந்து தள்ளி போறதுக்கோ நின்று போறதுக்கோ இருக்கக்கூடிய ஒரு கலக்கமான நிலைமைகள் எல்லாமே மாறி திருமண சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல சுப முடிவுகள் அப்படிங்கிறது இந்த வாரம் எடுக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். அடுத்ததாக சூரிய பகவான் உங்களுடைய 5ஆம் அதிபதி, அவர் வந்து 8ல உட்கார்ந்துட்டு இருக்கார். குழந்தைகளோட ஆரோக்கியத்துல இதுல எல்லாம் ரொம்ப ஒரு வருத்தங்கள் இருந்திருக்கும். நிறைய பேருக்கு கன்சீவாரத்துல வந்து சிக்கல் இருந்திருக்கும். அதுக்காக நீங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருப்பீங்க. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல இப்ப அதையே நீங்க தொடருங்க. அடுத்ததாக குரு வந்து மிதுனத்துக்கு போக விட்டு அவருக்கு ராகுடைய பார்வை படும் பொழுது இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நிவர்த்தி ஆகும். அதனால இந்த காலகட்டம் வந்து உங்களுடைய ஹெல்த்ல வந்து கொஞ்சம் நல்லா கேர் எடுத்துக்கோங்க. கர்ப்பிணி ஸ்திரீகளும் வந்து உடம்ப ரொம்ப பார்த்துக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பெருசா பாதகங்கள் வராது, பட் சின்ன சின்னதா ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் அது மூலமா ஒரு ரெக்கவரி அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபேஸ் இது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக தகப்பனார் வழியில உங்களுக்கு வந்து எதிர்பாராத சிக்கல்கள் ஏதாவது ஒன்று இருந்தாலோ, அப்பா மூலமா ஏதாவது ஒரு ஆதாயங்கள் வரத்துல இருக்கக்கூடிய தடங்கல்கள் இருந்தாலோ அது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம் இது. அரசு சம்பந்தமான விஷயங்கள்ல நிறைய பெண்டிங் இருக்கு, எனக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு அது மூவே ஆக மாட்டேங்கிறது அப்படிங்கிற மாதிரியான சிக்கல்கள் எல்லாமே படிப்படியாக தீரக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். குரு பகவான் வந்து கடகத்துல வந்து வக்ரமா இருக்கார். அவருடைய உச்சஸ்தானம் அப்படின்னாலும் உச்ச வக்ரம் நீச்ச பலன் கொடுக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. உங்களுடைய ஜாதகத்துல வந்து குரு எங்க உட்கார்ந்துட்டு இருக்கார், தசாபுக்தி என்ன நடக்கிறது அப்படிங்கிற வலிமையை பொறுத்து உங்களுக்கு இதனுடைய நற்பலன்கள் அதிகமாகவோ அந்த பலன்கள் கொஞ்சம் கம்மியாகவோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமாக உங்களுடைய தசா நடத்துற தசாநாதன் புக்திநாதன் அவங்க ரெண்டு பேரும் எங்க இருக்காங்க அப்படிங்கிற பிளேஸ்மெண்ட்டை ரொம்ப நம்ம கவனிக்கணும். அடுத்ததாக லக்னத்திற்கு 12ஆம் இடத்துல உங்களுக்கு சனி பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். தூக்கம் கெட்டு போகும், நிறைய எதிர்பாராத டிராவல்ஸை நிறைய கொடுப்பார். ராத்திரி லேட்டா சாப்பிட்றது, லேட்டா தூங்குறது அப்படிங்கிற மாதிரியான சில கஷ்டங்கள் எல்லாம் கொடுத்துன்னு தான் இருக்கார். அது படிப்படியாக மாறும். ஏன்னா குரு பார்வையில் இருக்கிற சனி வந்து அவ்வளவு கொடுமையான விஷயங்களை செய்ய மாட்டார். அவர் வக்ரசனியாக இருந்தாலுமே கூட வக்ர நிவர்த்தி அவருக்கு அடுத்து கிடைச்சிரும் அப்படிங்கிறதுனால தொழில் சம்பந்தமான விஷயங்களையும் லாபம் சம்பந்தமான விஷயங்களையும் இனி நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஆனா செலவு மட்டும் கட்டுக்கடங்காம போயின்னு இருக்கே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அந்த செலவுகள் எல்லாமே குரு பார்வை இருக்கிறதுனால சுப செலவுகளாகவே மாறும். அதனால நீங்க வந்து கவலைப்பட வேண்டாம். இது நிறைய பேர் இடமாற்றத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பீர்கள். வீடு வாங்குறது, அந்த வீடை சேல்ஸ் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த காலகட்டத்துல டக்கு டக்கு நீங்க முடிச்சுக்கிறதுக்கு பாருங்க. ஏன்னா செவ்வாய்க்கும் சனிக்கும் ரெண்டு பேருக்குமே குருவுடைய பார்வை இருக்கு. அப்போ நிலப்புலன்கள், ரத்த சம்பந்தமான உறவுகள் சம்பந்தமான சிக்கல்கள், வழக்கு, வியாஜ்யங்கள், இந்த மாதிரி இது எல்லாமே ஆல் டிஸ்பியூட்ஸ், இது எல்லாமே நீங்க செட்டில் பண்ணிக்கலாம். ஒரு பகையை தீர்த்து கொள்ளக்கூடிய காலகட்டம் இது. பகையை தீர்த்துக்கிறது அப்படின்னா அவங்களோட இருக்கிற அந்த இதை வந்து பேசி நீங்க சுமூகமா தீர்த்துக்கிறது அப்படிங்கிறது அதெல்லாமே நீங்க நல்லா எடுத்து பண்ணலாம். அடுத்ததாக வீடு வாசல், இந்த வீடு அமையிறது, நிலம் விற்கிறது, வாங்குறது, இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த டைம்ல முடிச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே ஃபேவரபுளா இருக்கும் உங்களுக்கு, நல்ல லாபகரமாகவும் இருக்கும். ஓரளவு அந்த வரக்கூடிய பணத்தை வந்து நீங்கள் சேமிச்சும் வச்சுக்கலாம். அடுத்து வந்து சுப செலவுகள் அப்படிங்கிற விஷயத்துக்கு அது போனா கூட பரவாயில்ல, பட் நெகட்டிவா செலவாகக்கூடாது. அதனால நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் விரைந்து முடித்துக் கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸ் இந்த வாரத்திற்காக.